மதுரை வீரன் தான் அப்படின்றத நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம்.
சரி, வெளியே மதுரை நிறைய ஊர்ல இருக்கு மதுரை, அது கும்பிடலாமா?
தாராளமாக கும்பிட சொல்லுங்க, தாராளமாக கும்பிட சொல்லுங்க, சப்போர்ட் பண்ணுவாரு.
நான் என்ன சொல்றேன், அதை கும்பிட்டுட்டு கல்யாணத்தை பண்ண ஆரம்பிப்போம், முடிச்சுட்டு அந்த கோயிலுக்கு போனோம்.
Super idea.
அது best. ஆமா
இங்க மதுரை எங்க இருந்து பாருங்க நம்ம ஏரியால.
இல்லை, அது நிறைய இடத்துல இருக்கு, கிட்ட கிட்ட இருக்கு.
நிறைய சிவன் கோயிலே இருக்குங்க.
சிவன் கோயில் இருக்கு, கன்ஃபார்ம் இருக்கு.
இருக்காதா மதுரையில?
சிவன் கோயில் இருக்கு, முனீஸ்வரன் கோயில் இருக்கு.
முனீஸ்வரன் இல்ல, முனீஸ்வரன் இருக்காரு.
இங்க இது மாரியம்மன் கோயில் இல்லம்மா, அது இருந்த மாதிரி தெரிஞ்சாங்க.
அது முனீஸ்வரன்.
பக்கத்துல மதுரை இருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சாம ஞாபகம் யோசிக்க போய் பாருங்க.
சரி, அதே மாதிரி இன்னொரு கேள்வி, இது இது ஏதோ பலி கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க.
சிவன் கோயில் இருக்கு.
வழி நிப்பாட்டி தான் பிரச்சனை.
இப்ப மதுரை வீரன் அந்த மாதிரி பண்ணுவாங்க.
மதுரை வீரன் தான் வழி கேட்பாரு.
அததான் நான் கேட்க வரேன். எனக்கு அது அப்ப நம்ம அங்க கோயிலுக்கு போனா இதெல்லாம் நம்ம செய்யணுமா அப்படின்னு கேட்கறேன்.
ஆக்சுவலா ஆமா, கண்டிப்பா செய்யணும்.
சரி, இப்ப ஐயரே இல்லாம ப்ராசஸே தெரியாம எப்படி நாங்க பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறோம்னு தெரியலன்ற,
இருக்கிறேன்.
அதெல்லாம் தேவையில்லை,
அப்ப என்ன பண்றதுன்னு நான் கேக்குறேன்.
அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். நீங்க போய் மட்டும் பாருங்க, எல்லாமே தானா. நீங்க முதல்ல அந்த இடத்துக்கு போங்க. ஃபர்ஸ்ட் அந்த இடம் எங்க இருக்குன்றதுக்கு போய் பாருங்க. அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே நடக்கும்.
நீ கேவிக்கு போன்னு சொன்னீங்கன்னா அவங்க தெய்வம் பாலாது.
அப்படியா? அப்ப அங்க போய் நம்ம
தெய்வம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குமா, ஒரே இடத்துல இருக்குமா? போறாங்க இல்லையா,
மகர ராசியில 4 ஸ்தானம் இருக்கு. என்ன இருக்க பிரிஞ்சிருக்காரு.
பக்கத்துல இருக்கு இல்லையா, தனி இடம் டிஸ்டன்ஸ் இருக்குமா?
வக்கரத்துல இருக்கிறதுனால சிதலடைஞ்சிருக்கு.
அதான் ஒரே சாமி எதிர்பார்ப்பாங்க, அதுதான் கேட்கறாங்க.
ஒரே இடத்துல தான் இருக்கு.
ஒரே இடத்துல தான்
பக்கத்து, அதாவது ஒரு கருவறைக்குள்ள 4 தெய்வம் அந்த மாதிரி. ஒரு கோயில் இருக்குன்னா அதுக்குள்ள எல்லாமே இருக்கு.
உள்ளுக்குள்ளேயே எல்லாமா ஒரு ரூம்
ஒரு கோயில்ல
கல்லுக்குள்ள சப்தகன்னி
எல்லா சாமி இருக்கு.
எல்லாமே இருக்கு.
இருக்கும், நாகூர் இருக்கும், காவல் தெய்வம் இருக்கும்,
நீங்க இதை பிடிச்சிட்டு அங்க போகணும் அப்படின்லாம் கிடையாது.
சில இடத்துல அந்த கல்லு மட்டும் செங்கல் மட்டும் இருக்கும்.
மூல தெய்வம் இருக்கும்.
அந்த மாதிரி இருக்குங்களா?
செங்கல்லாம் இருக்கு, செங்கலா தான் இருக்கு.
செங்கலா தான் இருக்குது. அதுதான் கேட்டேன். ஏன்னா உருவமா
அதை ஒரு வாட்டி நோட் பண்ணிடு.
இந்த உருவம் இருக்கா உருவம் இல்லாம இருக்கான்னு கேட்கறாங்க.
செங்கலா
அதுதான் கேட்டேன். உருவம் இருக்குமா?
உருவம் இருக்கு,
அது
உருவம் இருக்கு.
உருவமும் இருக்கு,
உருவம் இருக்கு, உருவம் சிதலடைஞ்சிருக்கு,
சரி.
உருவம் இருக்கு, உருவம் ஓகே.
சிதலடைஞ்சிருக்கு,
அண்ட் வந்து கல்லாவும் இருக்கு,
கோயிலுக்கு உருவம் உண்டு, உருவம் உண்டு.
கல் இருக்கு, செங்கல் இருக்கு.
செங்கல்மா, ஏன்னா சில இடத்துல வந்து
செங்கல் இருக்கு.
இப்போது
செங்கல்ல வந்து சாமியா இருக்கும்.
அது செங்கல்னா அப்படியே எடுத்துக்கூடாது. நீங்க செங்கல்லே சாமி செய்வாங்க.
ஓகே.
எப்படின்னா சிமெண்ட்டு கல்லுல விக்கிரகம் செய்யாம சிமெண்ட் பால் பூசி அதுல,
செங்கல்ல இல்ல உருவம் இருக்காது. நம்ம நார்மல் செங்கல் இருக்குல்ல, அந்த மாதிரிதான் இருக்குமா?
அதுதான் சொல்றேன், செங்கலை வச்சு அதுக்கு மேல சிமெண்ட் பால் போட்டு ஒரு உருவமா செஞ்சிருவாங்க.
ம்.
அதுக்கு பேர் வந்து சொதைன்னு சொல்லுவாங்க. சொதையே தான் இருக்கு. பெரும்பாலும் இந்த மாதிரி கோயில்கள் வந்து சொதையை தான் செய்வாங்க. கிலோமீட்டர் சொல்லியாச்சு, இடத்த சொல்லியாச்சு, எத்தனை தெய்வம் சொல்லியாச்சு, சொல்லியாச்சு.
அமைப்பு எப்படின்னு சொல்லுவாங்க.
வேற என்ன கேட்கணும்?
அதான் இது
நீர் ராசியில் இருக்கிறதுனால போகிறது ஃப்ரிட்ஜு தண்ணி அந்த மாதிரி இருக்காங்க.
அதுதான் சொன்னேன், ஆற்று படுகையில தான் இருக்கு.
இல்லை அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்ல.
அதான் ரிவர் இருக்குன்னு சொன்னாங்களே,
கேள்வி குப்பத்தில் ஒரு தண்ணி ஓடுது.
அந்த ரிவர்ல தான் இருக்கு.
அது கம்யூனிட்டி வேற ஆளுங்களா இருப்பாங்களான்னு கேட்டீங்களா?
இந்த கேள்வி குப்பத்தில் ஒரு ரிவர் ஓடுது.
அதான் நாயக்கர்னு சொல்லியிருந்தாங்களே,
ஸோ நீங்க நாய்க்கர்ல இது வருதுன்றீங்களா?
நீங்கள் அதை பார்த்து சார்
இவங்க இதுல
அவங்க வெளிப்பாடு செஞ்சுருப்பாங்க.
அவங்க வந்து கனெக்ட் ஆயிருக்காங்க இந்த வழிபாட்டு. அதை நீங்க கண்டுக்க வேணாம், நீங்க போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
நம்ம இப்போ நம்ம ரவி சார் நாய்க்கர் தானே, நம்ம கோயிலுக்கு வர்றாங்கல்ல, நாய்க்கர் தான் அவங்க.
ஆ.
ம்
ஓ, நம்ம கோயில்ல ஆற்காடு படவேட்டம்மன்.
அவங்க படுவாட்டாங்க, அது நாய்க்கர் தான்.
ம்
வந்தாங்க நாய்க்கர்.
5, 6.
அது
போங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நான் சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன், நிறைய வளவளன்னு பேசணும்னு கொஞ்சம்.
இல்லை, இதனால இவ்வளோ நாள் தடப்பட்டு எதனா இருந்தது என் பசங்களுக்கு எதனா ஒரு பாதிப்பு அந்த மாதிரி எதனா
இல்லை, அதுதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இனிமேல் சூட்சமாக வளர்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டேன். நீங்கள் அங்கே போகிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னாலே போதும்.
அதான் ஒரே வாரிசு, அவரு சீக்கிரமா
சொல்லி
அதான் வரேன், அதான் வரேன்.
இறந்துட்டாங்க.
இல்லை, அது பித்ருதோஷம் இருக்கு
சரி, அது எதனா வந்து அதனால பாதிப்பு, ஏன்னா ஆம்பளை பசங்கன்றதுனால வந்து அது எதனா பாதிப்பு.
ஐயா, அது எழுதுங்க. பித்ருதோஷம் இருக்கு. பித்ருதோஷம் தான்
அதான் சார் ஃபர்ஸ்ட் வரையப்பட்டது குழந்தைங்கன்னா பித்ருதோஷம் தான்.
அது அது முடிச்சிடலாம்.
பித்ருதோஷம் தான்.
ஃபர்ஸ்ட் குலதெய்வம் முடிச்சுட்டு அடுத்தது கேள்வி.
அதான் உங்க பரம்பரையில தான் வந்து அந்த அபார்ட் பண்ணது இதெல்லாம் இருக்குல்ல.
அதுதான் எனக்கு அதுக்கு எதனா பண்ணணுங்களா?
ஒன்றும் பண்ண வேணாம், குலதெய்வத்தை மட்டும் கும்பிடுங்க.
சரி, இப்போ அங்க போய் கும்பிட்டுட்டு கும்பிடுறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த விஷயம் வந்து அவங்க அதான் சக்திவேலுடைய தாத்தா பாட்டி, தாத்தா எல்லாமே பாட்டி சைடு, அவங்க அப்பா சைடுல எல்லாருக்கும் தெரிய வருமா?
ஏன்?
இல்ல தெரிஞ்சதுன்னா, ஏன்னா நீங்க எல்லாரும் கும்பலோட வந்து வந்து பண்ணுவாங்க, அவங்களும் வந்து வழிபாடு பண்ணுவாங்கன்றீங்களே.
இல்லை. ம்.
ஸோ சித்தி போய் எல்லாம் புள்ளையார் சொல்லி போட்டதும் எல்லாம் விஷயம் போய் வந்து இந்த கோயில் ஏதோ அவங்களுக்கு விஷயம் தெரிய வருமா? தெரிஞ்சுக்கலாமே.
இல்லை, இப்ப எதுவும் போக்குவரத்து இல்லை.
ம்.
போக்குவரத்துல எதுவுமே கிடையாது.
ம்.
அவங்க எந்த சொத்து கித்து எதுவுமே அவங்க ஆக்சுவலா இந்த பசங்களுக்கும் கொடுக்கலன்னு தெரியும்.
ஆமா, அதான் எனக்கு தெரியும்.
சோ இது போய் பண்ணி அதை தெரிய வந்து அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது பேச வருவாங்களா?
இல்லை, அது வந்துட்டு நீங்க பண்ணுங்க, அவங்க வருவாங்க. ஆனா வந்தாலும் உங்களோட ஒட்ட மாட்டாங்க.
சரி, ஆனா வருவாங்க.
ஆனா வருவாங்க. அவங்களுக்கும் அந்த இதெல்லாம் இருக்கும்ல.
கல்யாணமே யாருக்குமே எந்த விஷயமும் தெரியாது அவங்க சைட்ல, சொல்லவும் இல்லை.
சொல்ல.
சொல்ல வேண்டியது.
சொல்ல வேண்டியது இல்லை. அதனாலதான் நான் யோசிச்சேன், சொல்ல வேண்டியது இல்லை.